ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிகை பாடல்கள்ல தாடகை வதை படலத்துல 5வது பாடல் பார்க்க போறோம். பூமட மயிலினை பொருவும் பொற்பொடும் ஏமுரு மதமலை ஈரைஞூருடை தாம் மிகு வலியொடும் தனையை தோன்றும் நீ போ என மலரயன் புகன்று போயினான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். பூமட மயிலினை பொருவும் பொற்பொடும், அழகிய இளமையான மயிலை போன்று அழகும் பொற்பும் பொற்பொடும், பொற்புன்னு அழகுன்னு அர்த்தம், அழகோடும் ஏமுரு மதமலை ஈரைஞூடை தாம் மிகு வலியொடும், மதங்கொண்ட யானை ஆயிரம் ஓர் ஆயிரம் மத யானை போன்ற வலிமை கொண்டவளும் தனையை தோன்றும், அப்பேற்பட்ட அழகும் வலிமையும் கொண்ட ஒரு மகள் உனக்கு பிறப்பாள். நீ போ என மலரயன் புகன்று போயினான். நீ செல்வாயாக என்று சொல்லி பிரம்மன் மறைந்தான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். பூமட மயிலினை அப்படின்னு வர்ற இடத்துல மட அப்படின்றது, மடமை அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது அழகு அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. நான் கம்பராமாயணத்துல 402வது பாடல், அதை படிக்கிறேன் கேளுங்க. சமிரணன் அகன்றதன் பின் தையலார் தவழ்ந்து சென்றே அமிர்து உகு குதலை மாழ்கி அரசன் மாட்டு உரைப்ப அன்னான் நிமிர்குழல் மடவார் தேற்றி நிறைதவன் சூழி நல்கும் திமிரரு பிரம்மதத்தருக்கு அளித்தனன் திரு அனாரை அப்படின்னு. அதாவது அந்த 100 பெண்களையும் பிரம்மதத்தனுக்கு மணம் முடித்து வைத்தான் அப்படிங்கிற பாடல்ல நிமிர்குழல் மடவார் தேற்றி, அந்த பெண்களை வந்து மடவார் அப்படின்னு தானே சொல்றாங்க. அந்த இடத்துல மட அப்படிங்கிறது இளம் பெண்கள், அழகுடையவர்கள் அப்படிங்கிறதுனாலதான் மடவார் அப்படின்னே பெண்களுக்கு பேரு அப்படின்னு பார்த்திருக்கோம். அந்த மாதிரி இந்த இடத்துல பூமட மயிலினை பொருவும் பொற்படும், எப்பேற்பட்ட அழகு அப்படின்னா ஒரு மயிலை போன்ற ஒரு அழகு, தோற்றத்தில் அழகு பொருந்தியவர்கள், அப்பேற்பட்ட ஒரு பெண் உனக்கு பிறப்புக்க போகிறாள் அப்படின்னு பிரம்மா சொல்றாரு. நம்ம இப்பவே நம்ம என்ன இந்த பாடல் மிகை பாடல்கள்ல என்ன பார்த்துட்டு வரோம், அதாவது தாடகை எப்படி பிறந்தாள் அப்படிங்கிற வரலாறு தான். யக்ஷர் குலத்துல சர்ச்சரன் ஒரு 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 இருந்தான். அந்த சர்ச்சரனுக்கு சுகேதுன்னு ஒருத்தன் மகன் பிறந்தான். அந்த சுகேது பிள்ளை இல்லாமல் வருந்தி பிரம்மாவிடம் தவம் மேற்கொண்டான். அதன் பயனாக இப்போ ஒரு பொண்ணு வந்து பிறக்க போறா அப்படின்னு. அதுல பொறுப்புடும், இந்த பொறுப்புங்கிற வார்த்தையும் நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். கம்பராமாயணத்துல 279வது பாடல், அதை படிக்கிறேன் கேளுங்க. திருவையர் மூவரும் சிறிது நாள் செலியி மருவிய வயாவோடு வருத்தம் துய்த்தலால் பொறு திருமுகம் அன்றி பொறுப்பு நீடு உருவமும் மதியமோடு ஒப்பத் தோன்றினார். அதாவது கௌசல்யா, சுமித்ரை, கைகை மூன்று பேரும் கர்ப்பம் தரித்தார்கள் அப்படிங்கிற பாட்டுல எப்படி அவங்களுடைய தோற்றம் இருந்தது அப்படின்னா, பொறுப்பு நீடு உருவமும் மதியமோடு ஒப்பத் தோன்றினார். நிலாவுக்கு நிகராக அவர்கள் தோன்றினார்கள். அவங்க அவ்வளோ அழகு வாய்த்தவர்களாக எல்லா அவங்களுடைய உடலில் உள்ள எல்லா பாகங்களுமே, உடல் உறுப்புகள் எல்லாமே ரொம்ப அழகாக தோன்றியது அப்படிங்கிற இடத்துல பொறுப்பு நீடு உருவமும் அப்படின்னு பார்த்தோம்ல, அங்கேயே நம்ம பொறுப்புன்னா அழகு அப்படின்னு பார்த்திருக்கோம். அந்த மாதிரி இங்க பூமட மயிலினை பொருவும் பொறுப்போடும்னா, பொருவுதல்னா ஒக்குதல், அதனுடைய சமமாக நிகராக அப்படின்னு அர்த்தம், அது போல அப்படின்னு. அந்த மாதிரி அழகோடும் ஏமுறு மதமலை, ஏமுறு, அந்த ஏமுறுதல் அப்படின்னாலே அதுக்கு நிறைய பொருள் இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியில திளைத்தல், அதுக்கப்புறம் வருத்தமுறுதல், பித்து பிடித்தல், ரொம்ப மயக்கமுறுதல், காப்படைதல், இந்த மாதிரி நிறைய பொருள் இருக்கு. பொதுவா இந்த ஏமுறுதல் அப்படிங்கிறது எந்த ஒரு உணர்வாக இருந்தாலுமே ஒரு ரொம்ப உச்சத்துல நமக்கு இருந்தது, அந்த உணர்வு உச்சத்துல இருக்கு. அது கோபமாவும் இருக்கலாம், சந்தோஷமாவும் இருக்கலாம். அது உச்சத்துல இருந்ததுன்னா அதுதான் ஏமுறுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. திருக்குறள்ல கூட பகை திறந்தெறிதல் அப்படிங்கிற அதிகாரத்துல மூன்றாவது குறள், அதாவது 873வது குறள், ஏமுற்றவரினும் ஏழை தமியனாய் பல்லார் பகை கொள்பவன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கு பரிமேலழகரோட உரையில என்ன இருக்கும்னா, தமியனாய் பல்லார் பகை கொள்பவன், தான் தனியனாக வைத்து பலரோடு பகை கொள்வான், ஏமுற்றவரினும் ஏழை பித்து பிடித்தவரிலும் அறிவிலன் அப்படின்னு. இந்த இடத்துல ஏழை அப்படின்னா வறுமையில் வாடுபவன் அப்படின்னு அர்த்தம் இல்லை. என்ன எப்பேற்பட்ட வறுமையில் வாடுபவன், அறிவில்லாமல் இருக்கக்கூடிய அந்த வறுமையில் ரொம்ப பித்து பிடித்தவர்களோட கீழானவன் அப்படின்னு சொல்றாங்க, துணை இல்லாதவன் அப்படின்னு. எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி எங்க அந்த இடத்துல எப்படி ஏமுறுதல் அப்படிங்கிறது பித்து பிடித்தல் அப்படிங்கிற பொருள்ல வருதோ, அந்த மாதிரி இந்த பாட்டுலையும் ஏமுறு மதமலை ஈரைஞூருடை தாம் மிகு வலியடும். எப்பேற்பட்ட வலிமை அப்படின்னா, சாதாரணமா ஈரைஞூறு 2 500 சேர்ந்தது, ஒரு 1000 யானை கொண்டது பலம் அப்படின்னு மட்டும் சொல்லல, ஏமுறு மதமலை அப்படின்னு சொல்றாரு. பித்து பிடித்தி சாதாரணமா 1000 யானை பலம்னாலே ரொம்ப ஜாஸ்தி, அதுல பித்து பிடித்த மத யானை பலம் 1000 கொண்டது அப்படின்னா இன்னும் ரொம்ப ரொம்ப வலிமையானவள் அப்படின்னு சொல்றாங்க. எப்பேற்பட்ட தனையை தோன்றும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், தன் பின் தோன்றிய நம்மளுடைய தமிழ்ல இருக்கக்கூடிய எல்லா உறவினர்கள் பேரும் நம்ம சொல்ற அண்ணன் தம்பி இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு அர்த்தம் இருக்கு. தன் பின் பிறந்தவன் தம்பி அப்படின்னு சொல்றோம்ல, அதே மாதிரி தன்னை போன்றவன் தனயன், மகனைத்தான் சொல்லுவோம். தனயன்னா மகன், தனையை அல்லது தனயள் அப்படின்னா மகள்னு அர்த்தம். இந்த இடத்துல தன்னை போன்றவள் அப்படின்னு அர்த்தம். தனையை தோன்றும் அப்படின்னா உனக்கு பின்னாடி ஒரு இப்பேற்பட்ட வலிமையையும் இப்பேற்பட்ட அழகும் கொண்ட ஒரு பெண் தோன்றுவாள் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பிரம்மா சொல்றாரு. நீ போ என மலரயன் புகன்று போயினான் அப்படின்னா இந்த இடத்துல சென்றான் அவன், அப்படி புகழுதல் அப்படின்னா சொல்லுதல்னு அர்த்தம். மலரயன் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் போன பாட்டுல, கம்பராமாயண பாட்டுல கூட பூமகன் அப்படின்னா அது பிரம்மாவை குறிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன்ல. அந்த மாதிரி இங்க மலரயன் அப்படின்னு அயன் அப்படின்னால அது பிரம்மா தான். புகன் போயினான் அப்படின்னா அவன் சென்றான் அப்படின்னு அர்த்தம் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய சித்தாந்தத்தின்படி என்ன அர்த்தம், என்ன நம்ம கொள்கை இருக்கு, ஒரு கடவுள் வந்து தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அவர் வந்தாரு போனாருன்னு நமக்கு மனுஷங்களுக்கு சொல்ற மாதிரி கடவுளர்களுக்கு சொல்லக்கூடாது. அப்ப அந்த இடத்துல இல்லையாங்கிற கேள்வி வந்துடும். அதனால இங்க தோன்றுதல் மறைதல் அப்படின்னு தான் எப்பவுமே நம்ம புரிஞ்சுக்கணும். அது வந்தார் சென்றார் நம்ம பேச்சு வழக்குல நம்ம சொல்றோம். ஆனா புரிந்து கொள்ளும் பொழுது தோன்றினார் மறைந்தார், ஏன்னா எப்பவுமே இருக்காருன்னு அர்த்தம். நம்ம கண்ணுக்கு புலப்படல, அதை எப்பவுமே நம்ம மனசுல வச்சுக்கணும். அதனால மலரையன் புகன்று போயினான் அப்படின்னா அவன் இவ்வாறாக சொல்லிவிட்டு மறைந்தான் அப்படின்னு அர்த்தம். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. பூமட மயிலினை பொருவும் பொற்பொடும் ஏமுறு மதமலை ஈரைஞூருடை தாமிகு வலியொடும் தனையை தோன்றும் நீ போ என மலரையன் புகன்று போயினான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.